Jai Sitaram. இன்னைக்கு நம்ம பிரஸ்ட் கேன்சர் வராமல் இருக்கிறதுக்கு என்ன எக்ஸசைஸ் பண்ணலான்னு பார்க்க போகிறோம். பிரஸ்ட் கேன்சர் ஏற்கனவே வந்துடுத்துனா அதுக்கு என்ன எக்ஸசைஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். முதல்ல பிரஸ்ட் கேன்சர் வராமல் இருக்கிறதுக்கு என்ன எக்ஸசைஸ் பண்ணலான்னு பார்க்க போகிறோம். முதல்ல இப்படி பிடிச்சுன்ட்டு இந்த மாதிரி ஸ்லோவாக ரொட்டேட் பண்ணணும். இப்படி பண்ணால் செஸ்ட்டை விரியும். கிளாக் வைஸ், அதுக்கப்புறம் ஆன்டி கிளாக் வைஸ். இந்த மாதிரி ஒரு 4 to 5, 3 to 5 times பண்ணலாம். அடுத்தது நான் பின்னாடி திரும்பிக்கிறேன். முதல்ல கையை இப்படி வச்சுக்கணும். இப்போ கையை இப்படி தலையை மேலே வச்சுட்டு இப்படி சாய்ஞ்சிட்டு ஒரு 3 டைம்ஸ் இந்த பக்கம் சாயணும். அப்படியே இடத்துல இழுக்கணும். அதே மாதிரியே அந்த இடத்துலையும் இழுக்கணும். அது இழுக்கிறது நம்மளுக்கு தெரியணும். இப்போ நான் ஸ்ட்ரைட்டாக பண்ணி காமிக்கிறேன். இப்போ நம்ம பிரஸ்ட் கேன்சர் ஏற்கனவே இருக்கிறவா என்ன எக்ஸசைஸ் பண்ணலாம் என்று பார்க்க போகிறோம். பிரஸ்ட் கேன்சர் இருக்கிறவா டாக்டர் கிட்ட கேட்காம எந்த எக்ஸசைஸுமே பண்ணக்கூடாது. இப்போ இதெல்லாமே இப்போ நான் பண்ண போகிறது எல்லாத்தையுமே ஸ்லோவாக தான் பண்ணணும். ஸ்லோவாக ப்ரீத் இன் ப்ரீத் அவுட்டோடு தான் பண்ணணும். இப்போது முதல்ல கையை இப்படி வச்சுக்கணும். Breathe in, breathe out, breathe in, breathe out, breathe in, breathe out. இந்த மாதிரி 3 to 5 times பண்ணலாம். அடுத்தது வந்து கையை இந்த மாதிரி வச்சுக்கணும். இந்த மாதிரி விரலெல்லாம் வந்து இந்த மாதிரி லாக் பண்ணுற மாதிரி வச்சுக்கணும். வச்சுட்டு நம்மளோட செஸ்ட் கிட்ட வச்சுக்கணும். Breathe in, breathe out, breathe in, Breathe out. Breathe in. Breathe out. இந்த மாதிரி 3 to 5 times. இதே மாதிரி தான். ஆனால் வந்து நம்ம நெத்தி கிட்டக்க வர மாதிரி வச்சுக்கணும். Breathe in. Breathe out. Breathe in. Breathe out. Breathe in. Breathe out. Breathe in. Breathe out. இந்த மாதிரி 3 to 5 times. அடுத்தது தலைக்கு மேலே வர மாதிரி வச்சுக்கணும். Breathe in. Breathe out. Breathe in. Breathe out. Breathe in. Breathe out. இந்த மாதிரி 3 to 5 times பண்ணணும். இது எல்லாத்தையுமே நம்ம ஸ்லோவாக தான் பண்ணணும். 3 to 5 அதே மாதிரியே ப்ரீத் இன் ப்ரீத் அவுட்டோட தான் பண்ணணும். இது ஜென்ஸும் பண்ணலாம், லேடிஸும் பண்ணலாம். இந்த எக்ஸசைசஸை அடியேன் அடியனுடைய யோகா டீச்சர் கிட்டே இருந்தும் அடியனுடைய அம்மா கிட்டே இருந்தும் கற்றுண்டேன். ஜெய் சீதாராம்.